இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 8 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடுப்பில் கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு 1 கப்பு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும், வதக்கி விடணும். 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விடணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இப்படி முழுசாக சேர்த்தா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும், பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும். ஏன்னா வெங்காயம்லாம் நம்ம வதக்காமல் போட்டிருக்கறனால இந்த எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். இதுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விடணும். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் 1 கப்பு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். மிக்சி ஜாரையும் அலம்பிட்டு அந்த தண்ணியும் ஊற்றிக்கலாம், அது 1 கப்பு வரும்.
உப்பு பத்தலை, 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்ப மூடி போட்டு கொதிக்க விடலாம். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கெட்டியாக வந்த பிறகு தான் நம்ம மீனை சேர்க்கணும். நான் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கோலா மீன். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம் குழம்புல. இந்த மாதிரி கரண்டியை வச்சு லேசாக பெரட்டி விடணும். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போதும், நல்லா வெந்துடும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக பெரட்டி விடணும். மூடி போட்டு கொஞ்சம் 2 நிமிஷம் கெட்டியான பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.